ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி வார்த்தைகளுக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போக இல்லையப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். பலவித சோதனையால் புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றி விட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். வருடங்களை உமது கிருபையால் கடந்து வந்தோம், இனி வரும் நாட்கள் எல்லாம் உந்தன் மகிமைதனை காண்போம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம்.
ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலையும் நீர். இந்த அருமையான நாளிலே ஆண்டவரே, நீர் பெரிய தேவன், சேனைகளின் கர்த்தர். அப்பாமை துதிக்கிறோம் ராஜா. சேனைகளின் கர்த்தர் என்பது உம்முடைய நாமம். ஆண்டவரே, இத்தனை பெரிய தெய்வீகம் நிறைந்த ஆண்டவரே, அப்பழுக்கு அல்லாத அற்ற பரிசுத்தமான வளமையான தேவனை நாங்கள் அறியும்படி எங்களுக்கு கிருபை தந்த தேவன், இந்த சத்தியத்திற்குள் இதை அறியாத ஜனங்களை இழுத்து கொண்டு வாரும். எங்கள் குடும்பங்கள் குடும்பங்களாக உம்மையே உயர்த்தி உம்மையே மகிமைப்படுத்த ஆண்டவரே கிருபை கொடுப்பீராக. எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள்ல நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு சேனைகளின் கர்த்தர் என்று. நம்முடைய தேவன் யாரு? சேனைகளின் கர்த்தர். அவர் எங்க இருக்கிறாரு? நம்மோடு இருக்கிறார். சங்கீதம் 46:7 முதல் 11 வசனங்கள். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டு எரிக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? நமக்கு அடைக்கலம், உயர்ந்த அடைக்கலம். தீங்கு நாளிலே அவர் கூடாரத்திலே மறைத்து கூடார மறைவிலே ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உயர்த்துவார். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிற படினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். இந்த அதிகாலை பொழுதுல நீங்க ஆண்டவர் நாமத்தை அறிந்திருக்கிறீங்கல்ல? ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன? உங்களை நான் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். தீங்கு அணுகாதபடி, தொந்தரவு எந்த காரியங்களும் உங்களுக்கு தொல்லை தருகிற காரியங்களால் நீங்கள் சோர்ந்து போகாதபடி நான் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நான் உங்களுக்கு எப்படிப்பட்டவர்? சேனைகளின் கர்த்தர். அவர் திரளான சேனை. ஒரு முட்செடி ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு நிழலை கொடுக்க முடியும், பாதுகாவலை கொடுக்க முடியும்? அதே ஒரு உயர்ந்த நல்ல அடர்ந்த ஒரு மரமாக இருந்ததுன்னா அந்த மரத்தினுடைய நிழலிலே நமக்கு ஓரளவுக்கு ஒரு சேஃப்டி, ஒரு பாதுகாவல் கிடைக்கும். நம்முடைய தேவாதி தேவனோ சேனைகளின் கர்த்தர், வானத்துக்கும் பூமிக்கும் தேவனானவர். இத்தனை பெரிய இந்த தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். ஆண்டவருடைய செயல்களை வந்து பாருங்கள். அவரது செயல்கள் இன்னைக்கு ஆண்டவருடைய கோபத்தை மாத்திரம் நம்ம எப்பொழுதுமே அதிகரிக்க விடக்கூடாது. அவருடைய கோபத்தை நம்மளால தாங்கிக் கொள்ளவே முடியாது. அநேகர் கிறிஸ்துவை அறிந்தவர்கள் கூட ஆண்டவருடைய கோபத்தை கிளறி விட்டு அவருக்கு கோபம் மூட்டி பார்க்கிற ஒரு அனுபவம் காணப்படுகிறது. ஆண்டவருக்கு எது பிடிக்கும், கர்த்தருக்கு எது பிடிக்கும் நமக்கு நல்லா தெரியும். ஆனா அவருக்கு பிடித்தது அல்லாதது செய்வதில் நாம் தீவிரம் காட்டிக்கொண்டே இருக்கிறோமே. தேவனுடைய கோபம் வரும்போது அவர் என்ன செய்வார்? பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுவார், வில்லை ஒடிப்பார், ஈட்டியை முறிக்கிறார். யாருக்கெல்லாம் ரதங்கள் அதை குறித்து ஒரு பெருமையினால இன்று மெய் தேவன் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவுக்கு கனத்தையும் மகிமையும் செலுத்தாமல் இருக்கிறார்களோ எல்லாம் அவர்கள் நம்பி இருக்கிறவைகளை சுட்டு எரிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளோ அற்புத அடையாளங்களை செய்து வாக்குத்தத்தம் பெறக்கூடிய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த கானான் தேசத்திற்கு நேராக வரும்போது எவ்வளோ அற்புதம், எவ்வளோ அடையாளங்கள் இருந்தாலும் அந்த பார்வோன் அவனது சேனை பின்தொடர்ந்து வரும்போது மிகவும் பயந்தார்கள். அந்த இடத்துல அவர்களை யுத்தம் செய்ய கர்த்தர் விட்டாரா அல்லது எதிரிகள் கரத்துல விட்டு கொடுத்து விட்டாரா? அவரே யுத்தம் செய்தார். அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் பயந்தாங்க. இது கர்த்தர் செய்கிற யுத்தம். தானாகவே நமது ரதங்களில் உள்ள உருளைகள் எல்லாம் கழன்று ஓடுகிறதே, கர்த்தரே இவர்களுக்காக யுத்தம் செய்கிறார், ஓடி போயிருவோம் என்று சொல்லும்போது அந்த அப்படியே அந்த சமுத்திரம் வந்து அவர்களை மூடி அந்த இடத்திலே அழித்து போட்டது என்பதை நாம் வாசிக்கிறோம். அவர் நமக்கு சேனைகளின் கர்த்தர். சங்கீதம் 46 முதல் 3 வசனங்கள் சொல்லுது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். இது ரொம்ப 10,000 பேர்களில் சிறந்தவர்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நிறைய சொல்லிட்டே போலாம். அவர் எப்படிப்பட்டவர்? ஆபத்து காலத்துல, இன்றைக்கு உலக மனிதர்கள் எப்படி ஆபத்து காலத்துல அவர்களை நம்புகிறது போல நம்மை நம்ப வைத்து கடைசியில முடிவுல பாத்தீங்கன்னா துரோகிகளாக மாறி விடுவாங்க. தான் வசனம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் துரோகியை நம்புகிறவன் உடைந்த பல்லுக்கும் மொழி புரண்ட காலுக்கும் சமமானவன் அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த இடத்துல பார்க்கிறோம், அவர் நமக்கு அடைக்கலமும் பெலனுமாய் இருக்கிறார். ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையா இருப்பதனால அவர் நம்மை எதிரிகள் கரத்துல விட்டுவிடவே மாட்டார். அவர் தமது சிறகுகளின் நிழலே, தமது செட்டைகளின் நிழலிலே, தமது மகிமையின் மேகத்திலே, தமது இரத்தத்திற்குள்ளாக நம்ம எல்லாரையும் அவர் காப்பாற்றுகிற ஒரு கர்த்தர். ஆதலால் நான் என்ன செய்வேன்? பூமியில் நிலை மாறினாலும், பர்வதங்கள் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதில் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு ஒரு ஷெல்டர், நமக்கு ஒரு பாதுகாவலான ஒரு அரணான ஒரு பட்டணம். அரணாய் இருக்கிறவருடைய மறைவிலே நம்ம ஒளிந்து கொண்டோமானா அவர் நம்மை எந்த சூழ்நிலையிலும் கைவிடவே மாட்டார் என்று நாம் எல்லாம் ஜெபிக்க வேண்டும். தேசத்தின் ஜனங்களுக்காக, உலக நாடுகளின் ஜனங்களுக்காக, நாம இருக்கிற இந்த நிலையற்ற வாழ்வில் நாம் எங்கு வைக்கப்பட்டு இருந்தாலும் அந்த நாடுகளுக்காக, தேசத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் காலம்தான் தனக்கு உண்டு என்று அறிந்து பொல்லாத சத்துரு எல்லா இடங்களிலையும் தன்னால முடிந்த அளவு, அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு தமது சீஷர்களோட வரும்போது அந்த இடத்துல அவர் அக்கறைப்பட்டு போனா எவ்வளவோ அற்புதங்கள் நடக்கும் என்பதினால அந்த கடலிலே கொந்தளிப்பை ஏற்படுத்தினான். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் இறை அதை அமைதலாயிரு என்று சொல்லவும் அது அமைதல் அடைந்ததுன்னு வேதம் சொல்லுகிறது. இப்படி பல காரியங்களை சத்துரு மறைமுகமாக அநேக காரியங்களை ஒருவேளை உலக பிரகாரமான ஜனங்களால் அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவன் பல போராட்டங்களை அனுப்பி கொண்டே இருக்கிறான். ஆனா நாம எங்க இருக்கிறோம்? சேனைகளின் கர்த்தருடைய மறைவிலே இருக்கிறோம். அவர் யுத்தம் செய்ய நம்மை அமர பண்ணி இருக்கிற கர்த்தருடைய அந்த ராஜ்யத்திற்கு உட்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம். ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு ஏதோ நாம இத வார்த்தைகளை கேட்கும்போது சமாதானம், சந்தோஷம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்குது என்று நீங்க பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மறுபடியும் வர இருக்கிறார். பூமியை நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அந்த நாளிலே நாம் ஆண்டவரை அண்டிக் கொள்ள முடியாது. இந்த நாள் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இரட்சணியத்தின் நாள், ஈவின் நாள், இரக்கத்தின் நாள், கிருபையின் நாள். அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் அனைவரும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால இன்னும் நாள் தள்ளி போடாதபடி கர்த்தரை அண்டிக் கொள்வோம். சங்கீதம் 84 சொல்லப்பட்டிருக்குது, சேனைகளின் கர்த்தாவே. இன்றைக்கு ஒவ்வொரு நாமமும் ஆண்டவருடைய நாமம் போற்றப்படத்தக்கது. ஒவ்வொரு சூழ்நிலைகளில் நம்ம தியானிக்கும் போது அது நம்மை விடுவிக்க வல்லமை உள்ளது. இந்த இடத்துல பார்க்கிற போது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். நாம் ஆண்டவருடைய வாசஸ்தலம் இன்னைக்கு எது ஆண்டவருடைய வாசஸ்தலம்? நம் சரீரம் ஆண்டவர் இருக்கிற ஒரு வாசஸ்தலம். நம்முடைய வீடு, நம்முடைய குடும்பம், நம்முடைய சபைகள், ஒருவேளை அதெல்லாம் ஒரு வாசஸ்தலம். அந்த வாசஸ்தலத்துக்குள்ள காலையில எப்படி பறவைகள் எல்லாம் துதித்து தேவனை பாடி துதித்து போயிட்டு மறுபடியும் அந்த மாலை நேரத்துல வந்து அடைகிறதோ, அந்த வாசஸ்தலம், அந்த தேவ பிரசன்னம் நிறைந்த கூடாரத்திற்குள்ளாக வருவதற்கு நமக்கு ஒரு வாஞ்சை வேண்டும். அநேக வாலிப பிள்ளைகள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரத்துக்கு மீறி என்ன செய்வாங்க, எல்லாம் முடிந்தாலும் வீட்டுக்குள்ள நுழைவதற்கு கஷ்டப்படுவாங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய வாசஸ்தலங்கள் எத்தனை இனிமையானவைகள். அது மாதிரி நமக்கு ஒரு ஆசை வரணும். என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமாய் இருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. அந்த ஆத்மாவில வேற எங்க போனாலும் இளைப்பாறுதல் இல்லை. தேவ சந்நிதியில வரும்போது, தேவனுடைய மறைவிலே வரும்போது தான் நமக்கு ஒரு இளைப்பாறுதல். இந்த உலகத்துல நாம் இந்த சிந்தனைக்கு ஏதாவது தடை போட முடியுமா? அது பாட்டுல யோசித்து கொண்டே இருக்கும். ஆனா கர்த்தர் சமூகத்துல வரும்போது, அந்த தேவ பிரசன்னத்துல வாஞ்சையாய் தாகமாய் நம்ம வரும்போது நம்முடைய இருதயம், ஒருவேளை இந்த நாளில பாருங்க, நம்ம வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபத்துக்கு நம்ம புறப்பட்டு போய் கொண்டு இருக்கலாம். நமக்கு என்ன வேண்டும்? ஆலய பிரகாரங்களின் மேல வாஞ்சை தவனம் இருக்க வேண்டும். ஆண்டவரை நோக்கி நான் கம்பீர சத்தத்தோடு நான் உம்மை துதித்து உம்மை பாடி உம்மை சோத்தரித்து இன்று நான் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொண்டு என் வீட்டுக்கு செல்வேன் என்கிற ஒரு மன உறுதி தேவை. ஒருவேளை நீங்க வேலை செய்கிற இடத்துல இன்னைக்கு லீவு இல்லைன்னா ஆண்டவர் சமூகத்திலே காத்திருக்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அநேகருக்கு லீவ் 2 நாள் 2.5 நாள் நமக்கு சில இடங்களில் லீவு கொடுக்குறாங்க. ஆனா அந்த 2.5 நாளை எப்படி நம்ம கடத்துறது என்கிறதை குறித்து ஒரு பிளான் போடுறதுக்கே வாரத்தினுடைய 4-5 நாள் வீணா போயிருது பாருங்க. ஆனா தேவ சமூகத்திலே வாஞ்சையோடு வரும்போது இந்த தண்ணீரை குடிக்கிறதுக்கு தாகம் உண்டாகாது, தாகமே இருக்காது. ஒரு 2 நாள் 2.5 நாள் லீவ் இருந்தாலும் தன்னுடைய வீட்டு வேலையை பார்க்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க, தேவ சமூகத்துல ஒரு அரை நாள் உபவாசித்து கதவை அடைத்து கொண்டு செபிக்க, தேவனுடைய காரியங்களிலே கொஞ்சம் ஈடுபட. ஒரு வேளை வெளியே போறது தவறில்லை, ஆனா 2.5 நாளும் நான் எப்படியெல்லாம் என் நேரத்தை செலவழிக்கணும், ஒரு நாள் நான் எப்படி செலவழிக்கணும் என்கிறதை குறித்து யோசிக்கிறது அல்ல தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை. இன்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களுடைய வீட்டில் வாசமாயிருக்கும் பாக்கியவான்கள் அவர்கள் எப்போதும் என்ன செய்வாங்க? துதித்து கொண்டே இருப்பார்கள்.
இன்னைக்கு கர்த்தருடைய வீட்டுல தங்கி தாபரிக்க பழகாதவங்க, அவர் வாசஸ்தலத்தின் இனிமையை ருசிக்காதவங்க, ஆலயத்திலே ஒரு தாகத்தோடு தவனத்தோடு பசியோடு போகாதவங்க, இந்த நன்மைகளை ருசிக்க தவறுகிறவங்க பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வரும்போது மிகுதியாய் சோர்ந்து போவாங்க. வேற யார் நமக்கு கேரண்டி கொடுத்து 100க்கு 100% நம்மளை விடுதலையாக்க முடியும்? ஒருவேளை உதவி செய்யலாம், ஆலோசனை சொல்லலாம், ஜெபிக்கலாம். ஆனா நாம தான் அந்த பாதையின் வழியா நடக்கணும், வேற யாருமே கிடையாது. வசனம் சொல்லுகிறது, இப்படி வாஞ்சை உள்ள பிள்ளைகள் என்ன செய்வாங்களா, அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடைவார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் கர்த்தரிலே பலன் கொள்ளுகிறது. ஒருவேளை நம்ம சோர்ந்து போகிற நேரம், அப்பதான் ஜெபிக்க சொல்லியிருக்கிறார், நீங்க சோர்ந்து போகாமல் இருக்க விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், சோதனைக்கு உட்படாதபடிக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்கள். இதான் சொல்லப்பட்டிருக்கு. பதில நான் வாசிக்கும் போது உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் ஆண்டவருக்குள்ள நம்மை திடப்படுத்தி கொள்ளுகிறது, தேர்ச்சி கொள்ளுகிறது, அவருடைய வார்த்தைகளிலே தேர்ச்சி கொள்ளுகிறது. ஒவ்வொரு நாளையும் ஆண்டவருக்காக ஏதாவது ஒன்று செய்வதிலே செலவழிக்கிறது. இதெல்லாம் தான் நமக்கு பலன், அந்த உன்னத பலன். உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செமையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். எப்படி இவர்கள் பாக்கியவான்கள்? அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து அவர்கள் என்ன செய்வாங்களாம், அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். சாதகமே இல்லாத சூழ்நிலைகளை கூட தங்களுக்கு சாதகமாக மாற்றிக் கொள்ளுவார்கள். கண்ணீரோடு விதைத்து அழுகையின் பள்ளத்தாக்கு. ஒருவேளை சத்துரு அழ வைக்கணும்னு நினைச்சு சில குடும்பங்கள்ல பாத்தீங்களா, ஒரு சிலரை வச்சு ஒரு சிலர் அழ வைத்து பார்க்க பிசாசு போட்ட ஒரு திட்டம். அது அறியாதபடியினால அநேகர் என்ன செய்வாங்க, கோபப்பட்டு குடும்பத்துல சமாதானத்தை இழந்து போவாங்க. வசனம் சொல்லுகிறது, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் எப்படி இருப்பாங்களா, பலம் பெற்றவர்களாய் இருப்பாங்க. பலத்தின் மேல் பலம் அடைந்து அவர்கள் சியோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். இந்த பாதை தான் எனக்குன்னா அதை ஏற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு அநேகர் தங்களுக்கு ஒரு பாதைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த பாதையை நாங்க எப்படி விலகி ஓடலாம், அதை தப்பித்து கொள்ளலாம் என்று நினைப்பார்கள். ஆனா நாம என்ன செய்யணும்னா, இதுதான் பாதையா, ஒருவேளை மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அந்த நாள் வரைக்கும் தான் என்னுடைய பாதையா நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லும் போது நாம் எங்க சியோனில் தேவ சந்நிதியில் காணப்படும் வரைக்கும் கர்த்தர் நம்மை விடவே மாட்டார். வசனம் சொல்லுகிற, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், யாக்கோபின் தேவனே செவி கொடும். அதிகாலை பொழுதுல நீங்க ஆண்டவர்கிட்ட விண்ணப்பங்களை வைக்கலாம்ல. அவருடைய சமூகத்துல ஆண்டவரே எனக்கு செவி கொடும். உலகமே அமைதியா இருக்குது, தேசமே அமைதியா இருக்குது, எங்களுடைய காம்பவுண்டின் பகுதிகள் எல்லாம் அமைதியா இருக்கிறது. நான் உம்மை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், என் சத்தத்தை நீர் கவனியும் ஆண்டவரே. எங்கள் தேவனாகிய கேடகமாகிய தேவனே, கண்ணோக்கமாயிரும். நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். பிதா பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் முகத்தை பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? உங்களுக்காக எனக்காக பிதாவின் அருகிலே இருந்து பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறார். அவர் முகத்தை பார்த்து, யோபுவின் முகத்தை பார்த்து யோபுவின் சிநேகிதர்களை அவர்கள் புத்தியீனத்துக்கு தக்கதாக நடத்தலன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படி இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருக்கிறதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். இன்னைக்கு உங்களுக்கு எது தெரிந்து கொள்ளுதலாய் காணப்படுது? சாக்கு போக்குகள் எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். அநேகர் ஏன் சர்ச்சுக்கு வரலன்னா கூட எனக்கு அந்த வேலை இருந்தது, இந்த வேலை இருந்தது, இல்லைன்னா ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, ஒய்ஃப் சொல்லிட்டாங்க, பல காரியங்களை சொல்லுவாங்க. ஆனா சாக்கு போக்குகளை கர்த்தர் வெறுக்கிறார். அந்த ஒரு தாளந்து வாங்கினவன் சாக்கு போக்கு தான் சொன்னான், அவன் எதுவுமே செய்யல, கொஞ்சமும் முயற்சி எடுக்கல, உழைக்கல. ஆண்டவரை குறித்து அந்த எஜமானனை குறித்து தப்பு தப்பான மனப்பான்மை, அப்படியே அவன் தோண்டுனா அதுல போட்டான், மூடி வச்சுட்டான். அதோட கூட ஒரு பயம் இல்லாதபடி எஜமானனை ஃபேஸ் பண்றான். அவன் சொல்லும்போது சொல்றான், உம்மை பத்தி எனக்கு அப்பவே தெரியும், நீ பொல்லாத மனிதன், அதனால தான் நான் என்ன செய்தேன், குழியை தோண்டி உள்ள புதைத்து வைத்தேன்னு சொல்லும்போது அவனுக்கு கிடைத்தது அக்கினியில தான், கந்தகம் எரிகிற இடத்துல தான் பங்கு கிடைக்கும் அப்படிப்பட்டவர்களுக்கு என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்மோடு இருக்கிறவர் யாருன்னு உணர்கிறோமா? சேனைகளின் கர்த்தர். எவ்வளோ பெரிய ஜனங்களாக பெரும் கூட்டமாக நமக்கு அகேன்ஸ்டா எழும்பினாலும் ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் தேவனுடைய பார்வையில நாம் அருமையா இருந்தோம்னா நம்மை சூழ இருக்கிற அந்த படை, அந்த போர் குதிரைகள் என்று சொல்லுகிற அக்கினிமயமான ரதங்களும் குதிரை வீரர்களும் பொல்லாதவர்ல ஒருவேளை எதிர்த்து வருகிற பெருங்கூட்டத்துக்கு தெரியாது. அப்போ இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவரே நீ சூரியனும் கேடகமுமானவர். இன்னைக்கு அதிகாலையில நீதியின் சூரியன் முகத்தை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. கேடகம் எது? நம்முடைய ஆவியின் வார்த்தை, வசனம் நமது கேடகம். அப்ப அந்த கேடகத்தை நாம் எடுத்துக்கொண்டு தேவ சமூகத்துல அவருடைய முக பிரகாசத்தினால் நிறைந்தவர்களாய் இன்னைக்கு உலகத்துக்குள்ள போகும்போது, நீங்க வேலைக்கு போகும்போது, படிக்க போகும்போது, தொழில் செய்ய நீங்க போகும்போது, ஊழியங்களுக்கு நாங்க செல்லும் போது, போகும்போது, ஒருவேளை பிரயாணத்திலே நாம் செல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்க என்ன இருக்கும்? அந்த நீதியின் சூரியனுடைய அந்த முகத்தின் பிரகாசம் நம்மை மறைக்க ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த கிருபை, அந்த மகிமை, அவைகளை நாம் தரித்து கொண்டு போகும்போது பாருங்க, நமக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளின் கிரிகள் நம்மை பார்க்க சகிக்க முடியாதபடி அவையெல்லாம் விலகி ஓடிவிடும். ஆண்டவர் சொல்றார், உனக்கு அந்த அதிகாலை பொழுதுல இன்று உனக்கு கிருபையையும் என் மகிமையையும் நான் அருளுகிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை கொடுக்காம இருப்பதே கிடையாது. அப்போ இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். என்ன பாதையானாலும் துதிப்பேன், எந்த பாதையானாலும் நான் கடந்து செல்வேன். ஒரு மனிதர்களை கிட்ட போய் அந்த மனிதர்களுக்கு துதி பாடி அவர்களை ரொம்ப போற்றி அவர்களை மனம் கோணாம நடக்கணும்னு நம்ம எவ்வளோ பிரயாசங்கள் எடுத்தாலும் அவங்க ஒரு முடிவு எடுத்து வைத்திருப்பாங்க. அந்த முடிவு அவர்கள் எடுத்த அந்த முடிவுல இருந்து அவர்களை நிச்சயமா மாற்றவே முடியாது. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் தான் என்கிட்ட வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல ஒவ்வொரு நாளும் அதிகாலையில நம்ம எல்லா விதத்திலையும் ஆயத்தப்படுத்தி கொண்டு நாம இந்த உலகத்திற்கு கடந்து செல்ல வேண்டும். எதற்காக? வெளிச்சத்தை கொடுப்பதற்காக. எப்படி அந்த சூரியன் கிட்ட இருந்து அந்த வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டு அது சந்திர நட்சத்திரங்கள் எல்லாம் ஜொலிக்க ஆரம்பிக்கிறதோ, அது போல நாமும் கூட பெரிய சூரியன், நீதியின் சூரியன், சேனைகளின் கர்த்தர், அவரிடத்திலிருந்து நாம் கிரகித்து கொண்டு இருள் நிறைந்த உலகத்தில் இதை பிரதிபலிப்பதற்காக தேவன் உங்களை என்னையும் இந்த உலகத்துல வைத்திருக்கிறார். ஒரே ஒரு வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையை உற்று நோக்க அநேகர் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. இவங்களுடைய வாழ்க்கை இப்படி வெட்டி போட்ட பிறகு கூட எப்படி இருக்கிறாங்க? துளிர் விட்டு நாம் காணப்பட வேண்டும். வறண்டு போய் வாடி போய் இருக்கவே கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரியுடைய அம்மா வந்து அவங்க பாருங்க எவ்வளவு தன்னுடைய நேரத்துல அதிகமான நேரம் அவங்க உட்கார்ந்து வேதம் வாசிப்பாங்க, ஆவிக்குரிய புத்தகங்களை வாசிப்பாங்க. எப்பொழுது யாராவது அவங்கள பார்க்கறதுக்கு வந்துட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அல்ல வீடுகளில் வீட்டு ஜெபம் வைக்கும் போதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட வந்து ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டியா நடந்து கொள்வாங்க. பாருங்க, வயதானவங்கன்னா அவங்க சில காரியத்துலலாம் கொஞ்சம் அவங்களுக்கு மெச்சூர்னஸ் இருக்கவே இருக்காது. ஆனா அவங்க பாருங்க, அந்த அம்மா வந்து உட்காருவாங்க நல்லா அந்த 2 மணி நேரம், 2.5-3 மணி நேரம் அந்த சேர்லயே உட்கார்ந்து எல்லாத்தையும் நல்லா கவனித்து கேட்பாங்க, தூக்கமே இல்லாத படிக்கு. அவங்க பாருங்க, பல முறை அவங்களுடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள் வந்தாலும் அவங்களுக்கு போன் ஃப்ராக்சர் வந்து இதுக்கு மேல இவங்க ஒன்னுத்துக்கும் முடியாது என்கிற நிலைமையில கூட கர்த்தர் அவளை நடக்க வைத்தார், வாழ வைத்தார். மறுபடியும் கீழே விழுந்தாலும் மறுபடியும் எழுந்து அவங்களுடைய முகத்துல பார்த்தா ஒரு சோர்வு இல்லை, அசதி இல்லை. நம்ம நினைத்து பார்த்தோம்னா நம்மள அநேகருக்கு அந்த மன திடம் இருக்காது. ஒரு ஜுரம் வந்தா கூட என்ன செய்திருவோம், கர்த்தாவே ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிடுவோம் சில நேரத்துல. ஏன்னா இந்த ஜுரம் என்னென்னமோ சொல்றாங்களே, ஃபீவர் அது வரும் இது வரும்ன்ட்டு இத்தனை பாடுகளுக்குள்ள போறது கூட நம்ம ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போலாம் நினைக்கிறவங்க அதிகமா இருப்பாங்க. ஆனா அந்த அம்மா இன்றைக்கு வரைக்கும் ஜீவனுள்ள ஒரு தேசத்துல இருக்கிறாங்கன்னா அவங்க முகம் பார்க்கும்போது அத்தனை பிரகாசம். அவங்க அந்த படுக்கையில இருக்கும்போது கூட அந்த கேர்டேக்கர்கிட்ட அந்த வசனங்களை வாசிக்க சொல்லி கேட்கறது, இதெல்லாம் அவங்க இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கிறாங்க. இப்ப இன்றைக்கு அவங்க என்ன செய்யறாங்க, அவர்களுக்கு பலனாய் ஆண்டவர் இருக்கிறார். அழுகையின் பள்ளத்தாக்கு தான். படுத்தே இருக்கிறவங்களுடைய உடம்பு எப்படி ஒரு பெயினா இருக்கும். அதில் இப்படி ஒரு பக்கம் இருந்து இப்படி பரட்டி போட்டா கூட அவர்களால் என்ன செய்ய முடியாது, பெயின் தாங்கிக்க முடியாது. ஆனா அவைகளெல்லாம் தாங்கி கொண்டு கர்த்தர் கொடுத்த ஆயுசு காலங்கள் வரைக்கும் நான் வாழ்ந்துதானே ஆகணும் என்று சொல்லி தங்களை விட்டு கொடுத்து ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் தன்னை இணைத்து கொண்டு நடந்து வருகிறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியமாய் இருந்தது. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னோடு இருக்கிறவர் சேனைகளின் கர்த்தர். உலகம் வேணும்னா துண்டித்து விடலாம், ஆனா ஆண்டவர் சொல்றார், உலகம் துண்டித்து விடும்போது நீ என்னை நோக்கி பார், நான் எப்படி இருக்கிறேன், உனக்கு சேனைகளின் கர்த்தாவாக இருக்கிறேன். அதனால உனக்கென்று உன்னுடைய பாதத்தை தாங்குவதற்கு உன்னுடைய ஒரு சில நேரங்கள்ல ஒரு சிலருக்கு கிடினஸ் வரும், எந்த பக்கம் போய் விழுவாங்கன்னே தெரியாது. ஆனா அந்த நேரம் எல்லாம் பாருங்க எப்படி அவங்க பாதுகாக்கப்படுகிறாங்க, கீழே விழுந்தாலும் பாதுகாக்கப்படுகிறாங்கன்னா அவங்க சேனையான தூதர்கள் இருப்பதினால. இன்றைக்கு ஒருவேளை நம்ம ஆண்டவற்றை கேட்கலாம், உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி இந்த நாட்களையும் தேவன் தூதனை கட்டளையிடுவார். கண்கள் காணாத தூதர்கள், கண்கள் காணுகின்ற தூதர்களை போன்ற மனிதர்களையும் நமக்கு கட்டளையிடுவார். நம்முடைய வாழ்நாளை ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து விடுவோம். சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்ற நம்பிக்கையோட நாம் இந்த உலகத்துல வருகிற எல்லா சூழ்நிலைகளையும் ஜெயிப்போம். அதே போல இன்று தடுமாறி கொண்டிருக்கிற பிள்ளைகள், இப்படி வாழ முடியாதபடி இயேசு இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நம்ம சாட்சிகளை சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துவோம். கிறிஸ்துவின் மந்தைக்குள் கொண்டு சேர்ப்போம். சத்துரு காரணத்துல ஒப்பு கொடுத்த நல்ல சமாரியனை போல ஒவ்வொரு நாளும் செயல்படுவோம். கர்த்தர் கணக்கில வைத்து தேவன் நிச்சயமாய் உங்களை உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை, இன்று எங்களோடு இருக்கிறவர் யார்? சேனைகளின் கர்த்தர். நாங்க தனி ஆள் இல்ல ஆண்டவரே. ஒருவேளை ஒரு வீட்டுல 3 பேர் 4 பேர் அல்ல, பலவீனப்பட்டவர்கள் அல்ல, ஒன்றும் இல்லாதவர்கள் அல்ல ஆண்டவரே. என் அன்பு தகப்பனே, உம்முடைய வாசஸ்தலத்தின் மீது, உம்முடைய சமூகத்தின் மீது, உம்முடைய ஆலயத்தின் மீது தாகமாய் இருக்கிற பிள்ளைகள், துதித்து கொண்டே இருக்கிற பிள்ளைகள் நிச்சயமாக சியோனிலே நீர் கொண்டு வந்து சேர்க்க மட்டும் அவளை ஒருபோதும் கைவிட மாட்டீர் ஆண்டவரே.
எல்லாவித நன்மைகளால் உத்தமமாய் நடக்கிற இவர்களுக்கு அந்த எல்லா நன்மைகளையும் வழங்குகிற தேவன் நீர், கிருபையையும் மகிமையும் கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரை தங்கள் சொந்த வாழ்க்கையிலே காணும்படி வழி நடத்துவீராக. இந்த உலகம் பரியசிக்கிற காரியங்களிலே ஒரு சவாலாக சாட்சியாக ஒவ்வொருவரையும் நிறுத்துவீராக. நாங்கள் இந்த உலகத்தில் எங்கள் குடும்பங்களுக்கு அடைய ஆசீர்வாதமாக, சபைக்கு, எங்களை சுற்றில் இருக்கிற எங்களை தேசத்தின் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் எங்களை பயன்படுத்தும். அடை வெறுமையாய் வாழ்ந்து முடிக்கிற வாழ்க்கை அல்ல ஆண்டவரே. அப்பா கடைசி மூச்சு வரைக்கும் என் ஆண்டவருக்காக செயல்பட்டு தேவராட்சியத்துக்கு வரும் மட்டும், ஒருவேளை கர்த்தருடைய வருகை சமீபமாக இருந்தால் உடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படும் மட்டும் கர்த்தர் எங்கள் கரங்களை பிடித்து நடத்துவீராக. குடும்பங்களிலே தேவ பிரசன்னம் நிறைந்து காணப்படட்டும். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.